குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய அக்டோபர் மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக கிளியராக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மகர ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அதன்படி பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவது வாக்குஸ்தானத்தில் சனி, ஏழரை சனியில் கடைசி காலகட்டங்களில் மகரம் இருக்குது. மார்ச் வரைக்கும் ஏழரை சனியினுடைய பாதிப்பு இருக்குன்னு வைங்களேன். இப்போ குடும்பஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு ராகு மூன்றாம் இடம் ரெண்டுமே வந்து பாசிட்டிவ் தான், நெகட்டிவ் கிடையாது. ராசிக்கு ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான். குரு ஐந்தாம் இடத்துல இருந்தாலே தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக ராசியவே பார்த்துருவார். ஸோ குருவினுடைய பிளேஸ்மெண்ட்டும் நல்ல அமைப்பில் தான் இருக்குது. ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய், ருணரோக சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது சூரியன் புதன். கேது சூரியன் புதன், இங்கே புதன் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்தில் இருக்கார். நல்ல ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்கார். ஒன்பதாம் அதிபதி பலம் பெறுவது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கிறார், ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அஷ்டமாதிபதி ஒன்பதில் இருக்கிறது கொஞ்சம் தவறு தான். அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன். அடுத்ததாக ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சுக்கிர பகவான் அங்கே ஆட்சி பலத்தில் இருக்கார். சுக்கிரன் பலமாக இருக்குது. ஸோ இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, முதல்ல எல்லாரும் கவனிக்கப்பட வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, குரு பகவான் வக்ரம் அடையக்கூடிய காலம் வந்தாச்சு. ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு பகவான் வக்ரமாகிறார். உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டு மற்றும் மூன்றாம் அதிபதி அவர்தான். மாற்றங்களை சொல்லக்கூடியது, பயணங்களை சொல்லக்கூடிய கிரகம், சுப செலவுகளை சுப விரயங்களை சொல்லக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான் தான். அந்த குரு பகவான் வக்ரமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல.
ஸோ ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறது நல்லது. அது வக்ரமானாலும் வக்ரம் ஆகலை அப்படின்னாலும் நல்ல விஷயந்தான். வக்ரமாகும்போது இன்னும் சில விஷயங்கள் உங்களுக்கு ஃபேவராக நடக்கும். நடக்காமல் போகாக போ நடக்கவே முடியல, நடத்தி காட்டவே முடியல அப்படின்னு சொல்லி தடையான விஷயம் கூட கொஞ்சம் உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதுக்கு சின்ன சின்ன சூட்சமங்களான சில விஷயங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. அப்போது இந்த குரு வக்ரத்தால் என்ன நடக்க போகுது உங்களுக்கு அப்படிங்கிற விவரங்களை தனியாக ஒரு வீடியோ பதிவாக கொடுத்துருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பார்த்து பயன்படுத்திக்கலாம். அந்த பதிவில் எப் என்ன இருக்கும் அப்படின்னா, குரு வக்ரமாகும்போது நீங்கள் என்னென்ன விஷயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், எதெல்லாம் துணிஞ்சு செய்யலாம், எதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்க போகுது, மேலும் அந்த வக்ரமாகிறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்பை நிவர்த்தி செய்யறதுக்கு என்ன வழிபாடு செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான டீ டீட்டெயில்டான பதிவு அதில் இருக்கும். ஓகே, அடுத்ததாக இப்போது சுக்கிர பகவான் ஒன்பதாம் தேதி குரு வக்ரமாகிறாரு. குரு வக்ரமானா கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாத காலங்கள் குரு வக்ரமாக தான் இருப்பார். அதன் பின்பு தான் வக்ர நிவர்த்தி. வக்ர பயிற்சி எதுவும் கிடையாது. ரிஷபத்திலே வக்ரமாகிறார், ரிஷபத்திலே வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஓகே, அடுத்ததாக புதன் பகவான் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்தில் இருக்கக்கூடிய புதன் பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கலாமா சார் அப்படின்னா கண்டிப்பாக இருக்கலாம், ஒன்றும் தொந்தரவு கிடையாது. அது புதன் ஆறு கூடியவரும் கூட, ஆறாம் அதிபதி பத்தில் இருக்கிறது ஒன்றும் நல்ல விஷயம்தான், தவறில்லை. புதனுடைய நகர்வு உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்க போகிறது கிடையாது, ஏகப்பட்ட நன்மைகளை கொடுக்குது. என்னங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அடுத்ததாக சுக்கிர பகவான் பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான துலா ராசியிலிருந்து பதினோராம் இடமான விருச்சிக ராசிக்கு அந்த சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். ஐந்து பத்துக்கு அதிபதி எல்லா விதத்திலையும் நன்மைகளை வெற்றியை தரக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறாரு. அங்கே குருவோட பார்வை இருக்குதுங்க உங்களுக்கு. குருவின் பார்வை பெற்ற சுக்கிரன் ஐந்து பத்துக்கு அதிபதியான சுக்கிரனுக்கு குரு பார்வை ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் போதும் உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்கார். தென் பயிற்சி ஆகும்போது கூட குருவோட பார்வையில் இருக்கிறதுனால எங்கேன்னு அது ஃபேவராக தான் உங்களுக்கு மாறுது, பயப்பட வேண்டாம். அடுத்ததாக சூரியன் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த சூரியனுடைய நகர்வு மட்டும் மகரத்துக்கு இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க, ரொம்ப ரொம்ப இடைஞ்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் அந்த குருவினுடைய பார்வையில் அந்த சூரியன் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே ஃப்ரீயாக இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ பதினேழாம் தேதி பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே சூரியன் நீசம்தான்.
ஆனால் உங்களுக்கு சூரியன் எல்லா விதமான சூழ்நிலையும் பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்கார். காரணம் என்னென்னா, சூரியன் பத்தாம் இடத்துல திக்பலம் அடைகிறாருங்க. மகரத்துக்கு மகரத்துக்கு பத்தாம் இடமான துலா ராசிக்கு சூரியன் வரும்போது நீசமல்ல திக்பலம் அடைகிறார். இப்போ இங்கே என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, சூரியனுடைய பாதிப்பு உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வரக்கூடும். என்னென்னவெல்லாம் நடக்குது, அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபைனலாக செவ்வாய் நாலு பதினொன்றுக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தார். மறைஞ்சிருந்தாலும் ராசியை பார்த்துட்டு தான் இருந்தார், தைரியத்தை கொடுத்துட்டு தான் இருந்தாருன்னு சொல்லணும். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த செவ்வாய் ராசிக்கு ஏழாம் இடமான கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. கடகத்தில் செவ்வாய் நீசம், பலம் இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பலம் இழந்த செவ்வாய் ராசியை பார்க்குது. ஆனால் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் நீங்கள் சேஃபாக தான் இருக்கிறீங்க அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, இந்த மாத கடைசியில் இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது நவம்பர் மாதம் தான் அதுக்குண்டான எஃபெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ நவம்பர் மாதத்தில் அதை பற்றி பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வரலாம். முதல்ல புதன் பகவான். புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி, நோய் எதிர்ப்பு கடனை கொடுக்கக்கூடிய கிரகம், அதே நேரத்தில் பாக்கியத்தை தரக்கூடிய கிரகம், தெய்வ அனுகூலத்தை தரக்கூடிய கிரகம், பதவிகளை பொறுப்புகளை பெயர் புகழ் அந்தஸ்து தரக்கூடிய கிரகமும் புதன் தான். ஆனால் அந்த புதன் இப்போது பெயர் புகழ் அந்தஸ்து பதவி பொறுப்பு வளர்ச்சி முன்னேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானமான பாக்கியஸ்தானத்தில் முதல் பத்து நாட்களுக்கு ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலத்தில் இருக்கார். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தடையா இருந்த வளர்ச்சி முன்னேற்றம் ப்ரொமோஷன் எல்லாத்தையும் இந்த புதன் உங்களுக்கு தந்துட்டு தான் போவார். ஸோ அதில் மாற்றம் இல்லை. ஒரு வெளியூர் வெளிமாநில வெளிநாடு பயணம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கா, அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறீங்க, நடக்க மாட்டேதா? புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது முயற்சி எடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். டாக்குமெண்ட் விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு பெண்டிங்லேயே இருந்துட்டு இருக்கா, சரியான ஒரு வழி கிடைக்க மாட்டேதா அப்படின்னா அது கண்டிப்பாக அந்த புதன் பலமாக இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் கூட இருக்க அந்த பிரச்சனைகள் ஏதாவது தீரணுமா, அதற்குண்டான முயற்சிகள் இந்த காலங்கட்டம் எடுக்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே போல் குழந்தைகள் எல்லாமே நல்லா படிப்பாங்க. கூடவே இன்னும் சொல்ல போனால் ஒன்பதாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால வெளி மாநிலம் வெளிநாடு சென்று படிக்கணும்னு விருப்பப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப என்ன சொல்கிறது உதவி உதவிகரமான ஒரு சூழலாக இருக்கும். அதே போல் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் படிக்கிறாங்க இல்லையா, மூணாம் இடத்தை அந்த புதன் பார்ப்பார். அப்போ டிஸ்டன்ஸில் படிக்கக்கூடிய நபர்களுக்குமே இது ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் முதல் பத்து நாட்களுக்கு. இந்த பத்தாம் தேதி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார்.
பயிற்சி ஆயிடுச்சுன்னா இந்த மாதம் கடைசி வரைக்கும் புதன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல தான் இருக்க போகிறார். அப்படிங்கும்போது ஆறாம் அதிபதி பத்தில் இருக்கலாமா? கண்டிப்பாக இருக்கலாம். தொழில் செய்யக்கூடிய அத்துணை மகர ராசி அன்பர்களுக்கும் தொழில் சார்ந்து கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுத்துரும். பிஸ்னஸ் லோனெல்லாம் அந்த காலகட்டம் ட்ரை பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். ரொம்ப மெனக்கெட வேண்டியது இல்லை. அதே போல் உங்களுடைய மாமியாருக்கு மருத்துவ செலவுகள் வரும். பத்தாம் தேதிக்கு மேலே உடல்நலம் ரொம்ப டவுன் ஆகும். மாமியாருக்கு மருத்துவ செலவுகள் வரும், கவனமாக இருக்கணும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா பத்தாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால தொழிலில் புது புது யுக்தியை கையாளுவீங்க. இப்படி செய்யணும், அப்படி செய்யணும், இந்த மாதிரி ஒரு ஐடியாவை கொண்டு வந்துடலாம், இந்த மாதிரி செய்யும்போது இந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு அந்த புது புது யுக்திகளை சின்ன சின்ன பிளான்களை யோசித்து அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ அது நல்லாயிருக்கும், குட் அண்ட் வெல் அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் இந்த ஆறாம் அதிபதி பத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சொல்லுது. வேலையாட்கள் மூலமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய வேலையாட்கள் அல்லது உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய நண்பர்கள், உங்களுக்கு மேலே இருக்க மேலே இருக்கக்கூடிய நபர்கள் இங்கே கொஞ்சம் பெருசாக உங்களுக்கு பாதிப்பு தரமாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு கீழே உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய நபர்கள் உங்களுக்கு தொந்தரவுகளை தருவார்கள். தொழில் சார்ந்த எதிர்ப்புகள், போட்டி, பொறாமை இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாகும். ஆனால் அதெல்லாம் பற்றி ஒன்றும் கவலைப்பட போகிறது கிடையாது. நம்ம வேலையை நம்ம செய்ய போகிறோம், கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ஸோ அதில் எந்த காம்ப்ரமைஸும் வேண்டாம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு அதுக்கு. ஒன்பது பத்து தொடர்பு. இப்போ பத்தாம் இடத்துல அந்த புதன் இருக்கிறதுனால, அவர் பாக்கியாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய அந்தஸ்து, உங்களுடைய புகழ், உங்களுடைய பெயர் அனைத்துமே உயரும். தொழிலில் உங்களுடைய கெட்டிக்காரத்தன்மை அனைவராலும் பார்த்து வியக்கப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தடைப்பட்ட காரியங்களை தடையில்லாமல் முடிச்சு காட்டக்கூடிய ஒரு காலகட்டம். ஓகே, உடல் ஆரோக்கியம் படிப்படியாக மேன்மை அடையும். ஏன்னா நாலாம் இடத்திற்கு புதனினுடைய பார்வை கிடைக்குது. யார் நோயை கொடுக்குறாரோ அவர் தான் அந்த நோய்க்கான நிவர்த்தியை கொடுக்க போகிறார். உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேற்றம் அடையும். தாய் தந்தையருக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அவங்களுக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை எண்ணம் வந்துடும்.
ஓகே, அடுத்ததான் அந்த சுக்கிர பகவான். சுக்கிரன் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய ராசிக்கு அவர் தான் அஞ்சு பத்துக்கு அதிபதி. எல்லா இடத்துலையும் யோகத்தை சர செய்யக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான். முதல் பன்னிரெண்டு நாட்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். அகெயின் தொழில் அப்படிங்கிற விஷயம், சுயதொழில், வேலை எதுவாக இருந்தாலும் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஒன்றும் தொந்தரவு இல்லை. என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்கிறீங்க. தொழிலில் வேலையில் மனசுக்கு பிடிச்சமான விஷயங்களை மட்டும்தான் செய்கிறீங்க. உங்களை ஃபோர்ஸ் பண்ணி யாரும் உங்கள்கிட்ட வேலை வாங்கிட முடியாது. இந்த காலகட்டம் ஃபோர்ஸ் பண்ணி வேலை வாங்கிட முடியாது. முழுக்க முழுக்க உங்களுக்கு விருப்பப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா செய்ய போகிறீங்க, இல்லைன்னா விட்டுட்டு போக போகிறீங்க, அவ்வளோதான். நிறைய நண்பர்களுக்கு காதல் கைகூடக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. குழந்தையினுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. மைண்டில் வச்சுக்கோங்க, குழந்தையினுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் அக்கறை வேணும். என்ன சாப்பிட்றாங்க என்ன ஏதுங்கிறத பார்த்துக்கோங்க. விளையாடுறது, யாரு கூட விளையாடுறாங்க, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. முடிஞ்சளவு உயரமான இடங்களுக்கு குழந்தைகளை எடுத்துகிட்டு போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். முடிஞ்சளவு உயரமான இடங்களுக்கு குழந்தையை எடுத்துகிட்டு போக வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்தீங்கன்னா போதுமானது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா, அந்த சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ ஐந்தாம் அதிபதி பதினொன்றில். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் அது ரெடி ஆகிடும். குழந்தைங்க தன்னுடைய விஷயங்களை தானே பார்த்து கொள்ளணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. இண்டிவிஜுவலாக செயல்படணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. அதே போல் அவங்களுக்கு படிப்பு சம்மந்தமான விஷயங்களோ இல்லை வேலை சம்மந்தமான விஷயங்களோ ஏதாவது தொந்தரவுகள் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தை நீங்கும். ஓகே, உங்களுடைய மன விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஏன்னா ஐந்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்திற்கு போகிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். அது குரு பார்வையோடு இருக்கிறது அப்படிங்கிறது இன்னும் நல்ல விஷயம். வக்ரம் பெற்ற குருவாக இருந்தாலும் உங்களுடைய ஆசைகளை அபிஷ அபிலாசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த குரு பகவான் தருவார். ஐந்து பதினொன்று தொடர்பு அப்படிங்கிறதே வந்து விருப்பங்கள் நிறைவேறும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. இப்போ சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மை தான். எல்லா விதத்துலேயும் நன்மை. தொழில்லையும் சரி, வேலையிலையும் சரி, கணவன் மனைவி உறவுலையும் சரி, குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்புலையும் சரி, எல்லாமே நன்மை. நிறைய நண்பர்கள் எதற்கு புதுசாக வீடு கட்டிட்டு கட்டின வீடை வாங்கிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இந்த காலகட்டம் வரும் மனசுக்குள்ளே. அதாவது மெனக்கிட்டு ஈபிக்கு, தண்ணிக்கு, பிளம்பிங்க்கு, எலக்ட்ரீஷியனுக்கு, மேஷனுக்கு அலைஞ்சு திரிஞ்சு ஒரு வீடை கட்டுறதுக்கு ஆல்ரெடி கட்டி விட்ட வீட்டில் அழகாக போய் இருந்துக்கிடலாம்.
ரிஸ்க் எடுக்காமல் சிம்பிளாக நம்ம ஜாலியாக போய் உட்காந்துக்கிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும். இது வந்து வீடு வாங்குறத மட்டும் சொல்லலைங்க, எல்லா விஷயத்துலையும் அப்படி தான். ஓவராக ரிஸ்க் எடுக்கக்கூடாது, கையில் அழுக்கப்படக்கூடாது, ஆனால் காரியம் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதுக்கு என்ன வேலையோ அதை செய்வீங்க இந்த காலகட்டம். ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் நாலு பதினொன்றுக்கு அதிபதி ஆறாம் இடத்துல முதல் இருபது நாட்களுக்கு இருக்கிறாரு. அப்போது உறவுகள்கிட்ட கொஞ்சம் சங்கடங்கள் நிறைய பார்த்துருக்கீங்க. தாய் வழி உறவுகள்கிட்ட நிறைய சண்டை சச்சரவுகள் உருவாயிருக்கும். வீட்டின் மேலே கடன், வண்டியின் மே வாகனத்தின் மேலே கடன் எல்லாம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உண்டாயிருக்கும். ஸோ அதையெல்லாம் கடந்து வந்திருப்பீங்க. இருபதாம் தேதி அந்த செவ்வாய் பயிற்சி ஆகி ஏழாம் இடத்துக்கு வரார். ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்சம், அதாவது கடகராசியில் செவ்வாய் நீசம். செவ்வாய் நீசம் பெற்ற செவ்வாயினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால காரணம் இல்லாமல் கோபம் வரும். கோவத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க போதும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூரியன் அஷ்டமாதிபதி ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பத்தாம் இடத்துல சூரியன் திக்பலம். என்னதான் அவர் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் தொழிலில் தொந்தரவுகளை கொடுத்தாலும் புதனனுடைய அமைப்பும் சுக்கிரனுடைய அமைப்பும் நல்லபடியாக இருக்கிறதுனால யாரும் உங்களை எதுவும் செஞ்சிட முடியாது. மீறி போனால் மேலதிகாரிகள் மூலமாக, அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயம் சம்மந்தப்பட்ட நபர்கள் மூலமாக உங்களுக்கு அழுத்தங்கள் வரும், அவ்வளோதான். அழுத்தங்களுமே பெரிய லெவல்லாம் இருக்காது, சமாளிக்கக்கூடிய அளவில் தான் இருக்கும். பயப்பட வேண்டாம். அப்போ சூரியனுடைய நகர்வு உங்களுக்கு பெரிய மா பாதிப்பை ஒன்றும் கொடுக்க போகிறது கிடையாது. ரிலாக்ஸ்டாக இருங்க. இப்போ இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துட்டு வாங்க. காவல் தெய்வம் அப்படின்னா கருப்பராயன், சுடலை மாடன், உங்களுக்கு முனீஸ்வரன் அப்படிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வழிபாடு செய்துட்டு வாங்க. நல்லெண்ண தெய்வம் மட்டும் போட்டு வழிபாடு பண்ணால் போதுமானது. இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான மாதமாக அமையும். மேலும் மகர ராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.